உபாச பிரகாரம் உபாச ஜபம்னு அர்த்தம் இல்ல அது எந்த பண்ணாலும் உபாச பிரகாரம் உபாச ஜபம்னு அர்த்தம் என்னங்கிறது அர்த்தம் தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு நம்ம உபாச ஜபம் என்ன ஒண்ணு கருத்துக்கு நாம நம்ம என்ன இருக்கு தாழ்மையை தக்கிச்சுக்கிறது தாழ்மை தாழ்மையா தாழ்மையா இருந்து அவர்கிட்ட கண்ணீரோட மன்றாடி ஜவம் பண்றதுக்கு அசரம் நமக்கு தப்பு இருந்தா பாவம் இருந்தா அது உப்பிக்கு விடுதலைக்காக இருக்கம் இல்லாட்டி நம்ம ஆத்மி ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பின்பற்று நம்ம ஜெவிக்காத நம்ம எதாவது செய் தப்பி போயிருந்தா அதுல இருந்து நம்மளுக்கு பலப்படுத்துறதுக்காக அது வக்திகத்தமா இருக்கட்டு ஒரு குடும்ப ஜபமா இருக்கட்டு குடும்பத்தில் என்ன பண்ணணும் ஜபம் பண்ணணும்

ஜபத்துக்குள்ள நம்ம கொடுக்கற இம்பார்ட்டன்ஸ் எது கொடுக்குறோம் ஒண்ணுமே இல்லையா நீங்களே சொல்லுங்க நம்ம ஃப்ரீயா பேசிக்கலாம் ஆலோசனை பண்ண வேண்டியது வருது எல்லாமே உப்பாசிபம் பண்ணும்போது இது உப்பாசம் உபாசம் எதுக்கு இருக்கணும் நல்லா ஆர்த்தம் புரிஞ்சுக்கணும் உப்பாதி உபாசம் இரு காலையில் சாயந்தரம் மட்டும் சாப்பிடாம இரு ஜவம முடியாட்டி விற்க வேண்டாம் பண்ண வேண்டாம் நீ யார் பண்ண சொல்றாங்க பாவத்தை உத்திக்க மரம் திரும்பு இல்லாட்டி நீ எதுக்காக ஆசைப்படுறியோ ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்பட அபிஷேகத்துக்காக பலத்துக்காக நீ என்ன பண்ண மண்டராட்டி ஜவத்த அதுக்கு பொந்திக்க முட்டை என்ன பண்ணி கருத்துக்கிட்ட என்ன பண்ணு மன்றாடு ஜபம் பண்ணணும் நான் பண்றது என்னன்னா அப்ளிகேஷன் மாதிரி அவ்வளவுதான் ஏதோ இப்படி வந்தா வரட்டு வராட்டு போதும் எழுதி பேப்பர் எழுதி என்ன கொடுக்குற மாதிரி இருக்குது நம்ம பிரார்த்தனைக்கு பரிசுத்த வேதத்துல அவங்க எப்படி ஜபம் பண்ண துக்கத்தோட வேதனத்தோட கண்ணீரோட அதுல துக்கப்படுறதுக்காக ஒரு துக்கம் வேலை மனசு கட்டியமாயிருச்சு என்ன பண்ணணும் நம்ம உபாசம் என்ன பண்ற கட்டினமான கட்டியமான ஒரு மனசு உடையிருக்காக நம்ம என்ன பண்ணணும் ஜம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கோம் காட்டி ஏசு கிருஷ்ணியோட வரிக்கு முன்னாவும் சாப்பாட்டு மேல மனசு போயிடுறது அவசரத்துக்கு சாப்பிட்றது கரெக்ட் தப்பு கிடையாது பசிக்கு சாப்பிட்றது தப்பு கிடையாது அவசரத்துக்கு மிஞ்சி சாப்பிட்றது அவசருக்கு மிந்தி சாப்பிடறது என்ன எல்லாமோட என்ன என்ன சொல்லுவாங்க அவசருக்கு மிந்தி சாப்பிடறது என்ன சொல்லுவாங்க சொன்னது என்ன திண்டி போத்தனம் பெருந்திண்டி பெருந்திண்டி விஷயம் நல்லா போயிருக்கணும் அதனால வருஷம் சொல்லுது இந்த இது கேவலம் எங்கயோ இல்லை அண்ணு கிட்ட இருந்து அணுகுகளும் நம்ம சபையில கூட தெரியாது டாக்டர் அதோட இது